ரோகிணி யோசிக்கிறாங்க, எப்படியாவது அப்பாவுக்கு திதி கொடுக்கணும், கண்டிப்பாக நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த ஊருக்கு போகிறாங்க. கிறிஷு, அவங்க அம்மா, பாட்டி எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. அங்கே ஐயர் இருக்காங்க. ஐயர் வந்து எல்லா பூஜையும் பண்ணுறாரு. அங்கே திதி கொடுக்கறதுக்காக அப்படியே ரோகிணி உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம ஐயர் சொல்கிற எல்லாத்தையுமே அவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போ மீனா அந்த கோயிலில் இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, ரோகிணி, கிறிஷு, பாட்டி எல்லாம் ஒன்றா உட்காந்துட்டு இருக்காங்க, அதுவும் திதி கொடுக்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, இவ தான் என்னோட ஒரே பொண்ணு கல்யாணி. இவரோட அப்பா தான் இறந்துட்டாரு. இவளோட பையன் தான் கிறிஷ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கிறிஷோட பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மீனா அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. ஷாக் ஆயிட்டோடனே ரோகிணி எல்லாமே முடிச்சுட்டு வராங்க. அப்படியே மீனா பார்க்குறாங்க. பார்த்துட்டு தவடையிலே ரெண்டு அறை விடுறாங்க. அடித்தோடனே அப்படியே கீழே விழுந்துடுறாங்க ரோகிணி. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இவ்வளோ பொய் சொல்லியிருப்ப, அதுவும் பொய் சொல்லி மனோஜை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்க, உனக்கு கல்யாணம் ஆகியிருக்கு, அதுவும் குழந்தை இருக்குது, இவ்வளோத்தையும் எப்படி உன்னால் மறைக்க முடிஞ்சுது? அந்த வீட்டில் தானே இருந்த, எத்தனை வாட்டி கிறிஷ் வந்தான், எத்தனை வாட்டி ஏன் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான், எல்லாத்தையும் நீ பார்த்துக்கிட்டு தானே இருந்த, உனக்கு எப்படி இப்படி ஒரு மனசு வந்தது, உன் புள்ள தானே அவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனா அப்படியே கத்துறாங்க. தயவு செய்து மீனா வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க மீனா, என்னோட வாழ்க்கையே போயிடும் மீனா அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. நான் போய் கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு மீனா போகிறாங்க. அப்படியே ரோகிணி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. கிறிஷ், அவங்க பாட்டி எல்லாருமே சேர்ந்து அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ, நடந்த எல்லாத்தையும் மீனா போய் சொல்லிட்டா அவ்வளோதான், ரோகிணியோட வாழ்க்கையை முடிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க அங்கே.